ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, மாம்பழமும் தேங்காய் பால் பாதாம் பிசின்லாம் வச்சு ஒரு டெசர்ட் பார்க்க போகிறோம். இது வந்து எதுக்கு நல்லதுன்னா, நம்ம வயிற்று புண், வாய் புண், அல்சர் இருக்கவங்களுக்கு, ஹீட் உடம்பு பாடிகளுக்கெல்லாம் நல்லது, குளிர்ச்சி தரும். இது வாரம் வாரம் ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு வாரத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க, அவ்வளோ நல்லது. இப்போ சீசன் மாம்பழம் சீசன்றதுனால மாம்பழம் போடுறோம் இல்லையா? தேங்காய் பாலில் பாதாம் பிசினும் சப்சா விதையும் போட்டு செஞ்சு கொடுங்க, அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தி. அது இம்யூனிட்டியும் பவர் கூடும் இதுக்கு. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம பாதாம் மிஷினை வந்து ஊற வைக்கணும். கொஞ்சோண்டு எடுத்து போட்டு சப்சா விதையும் ரெண்டையும் எடுத்து ஊற நைட்டில் வச்சுருங்க. காலையில் எடுத்து வெறும் வயித்துல கொடுத்தீங்கன்னா இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஒரு மாம்பழம், நான் 2 மாம்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது 2, 4 பேர் சாப்பிடலாம் 2 மாம்பழம் எடுத்தோம்னா. தேங்காய் எடுத்து ஒரு முடி எடுத்து தேங்காவும் அரைச்சி தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மாம்பழத்தை கட் பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த யூடியூப் சேனலில் குக்கிங், கார்ட்டூன் ஸ்டோரி இதெல்லாம் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். இனி வந்து டைலரிங்கும் மெஹந்தியும் போடுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக அறுத்த மாம்பழத்தையும் போட்டுக்கிடலாம். ஸ்கொயர் பண்ணி நான் போட்டிருக்கேன் நான். சப்சா விதை ஊற வச்ச சப்சா விதையும் போட்டுக்கிடலாம். பாதாம் பிசினையும் போட்டுக்கலாம் 2 ஸ்பூன். இப்போ வாங்க தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். திக்கான பாலாக எடுத்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி கலக்காமல் திக்கான பாலாக ஒரே பால் எடுத்து தேங்காய் பால் எடுத்து போடுங்க. இப்போ நாட்டு சுகர் போடுறேன், நாட்டு சக்கரை அதையும் போட்டு கலக்கிருக்குங்க. இப்போ வாங்க முந்திரி குட்டி குட்டியாக கட் பண்ணதை மேலாப்பில் போட்டு விட்டுக்கலாம். கடிச்சு சாப்பிட போகும்போது அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. தேங்காய் மாம்பழம் டெசர்ட் ரெடி. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்கள் ஃபோனை தேடி வரும். பாய்.